அன்பர்களே, இன்று சரஸ்வதி பூஜை. வேலம்பாக்கம் ஸ்ரீ சரஸ்வதி திருக்கோவிலுக்கு இன்று செல்வோமே. வாக்கிற்கு அதிபதி ஸ்ரீ சரஸ்வதி. உலகம் தோன்றிய போது முதலில் எழுந்த ஓசையே ஓம். இதிலிருந்தே வேதங்கள் தோன்றின. மந்திரங்கள் அனைத்திற்கும் ஓங்கார ஒலியே பிரதானம். இதிலிருந்தே வாக்கு பிறந்தது. அதுவே மொழியாக பிறந்தது. இந்த வாக்கின் அதிபதிதான் சரஸ்வதி தேவி. முத்தேவியர்களில் ஒருவராக கல்வி கலைகளின் இருப்பிடமாக வெண்தாமரையில் அமர்ந்து வீணையோடு இவள் காட்சி தருகிறாள். நவராத்திரியில் கடைசி 3 நாட்கள் இவளை கொண்டாடுகிறோம். திருவெண்காட்டில் பிரம்ம வித்யாம்பிகையாக, தாடிக்கொம்பில் தனிச்சன்னதி கொண்ட சரஸ்வதியாக, உத்தமர் கோவிலில் ஞான சரஸ்வதியாக, வாணியம்பாடியில் கலைவாணியாக, கூத்தனூரில் மகா சரஸ்வதியாக நமக்கு அருள் பாலிக்கிறாள். இப்படி சரஸ்வதி தேவி அருளும் திருக்கோவில்களில் ஒன்றுதான் வேலம்பாக்கம் ஸ்ரீ சரஸ்வதி கோவில். பாலாற்றங்கரையில் உள்ள வேலம்பாக்கத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. வாலாஜாபாத்திலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் பிரதான சாலையில் அமைந்துள்ள வேலம்பாக்கத்தில் சரஸ்வதி தேவிக்கு கட்டப்பெற்ற சிறிய கோவில் இது. கோவிலின் வலப்பக்கத்தில் சரஸ்வதி தீர்த்த குளம் உள்ளது. தமிழில் ராமாயணத்தை பாடிய கம்பரால் இந்த கோவில் நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. கம்பருக்கும் அவரது மனைவி நிகிர்தவல்லிக்கும் இந்த கோவிலில் சிலைகள் உள்ளன. இந்த சரஸ்வதி மீதுதான் கம்பர் சரஸ்வதி அந்தாதி பாடியுள்ளார். இந்த கோவில் தெற்கு நோக்கி ஒற்றை அடுக்கு ராஜகோபுரத்தோடு அமைந்துள்ளது. ராஜகோபுரம், முகமண்டபம் மற்றும் விமானத்தில் சுதை சிற்பங்கள் உள்ளன. ஸ்ரீ சரஸ்வதி தேவி வீணையை ஏந்தியபடி அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறாள். அர்த்த மண்டபத்தில் நின்ற நிலையில் அஞ்சலி ஹஸ்தத்துடன் கம்பரும் அவர் மனைவி நிகிர்தவல்லியும் உள்ளார்கள். இது வேறெங்கையும் நாம் பார்க்க இயலாது. கருவறை, அர்த்த மண்டபம், திறந்த முக மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது இந்த திருக்கோவில். கருவறை விமானம் வேசர வடிவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த திருக்கோவில். வழிப்பயணிகள் ஓய்வு மண்டபம் அருகே ஸ்ரீ சிந்தாமணி வழித்துணை விநாயகர் சன்னதி உள்ளது. இவருக்கு சங்கடகர சதுர்த்தி நாளில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். இந்த சரஸ்வதியை வழிபட்டு வித்யாரம்பம் செய்வது மிகவும் சிறப்பாகும். வெள்ளிக்கிழமை, புதன்கிழமைகளில் இந்த தேவியை இங்கு வழிபடுவது சிறப்பு. நவராத்திரி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆய கலைகள் 64ஐயும் நமக்கு அருளும் வேலம்பாளையம் ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஆய கலைகள் 64இனையும் ஏய உணர்விக்கும் என் நம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பளிங்கு வாராது இடர். ஓம் ஞான சரஸ்வதியே போற்றி.